வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் உங்கள் நிலைமை மாறும் அப்படின்றதுக்கு இந்த வீடியோ ஒரு அத்தாட்சி. அண்ட் இது உண்மையான சம்பவம் கூட, எங்கேயோ வெளிநாட்டில் நடந்த சம்பவம் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டில் தான் நடந்தது. நம்மளில் ஒருத்தவங்களுக்கு நடந்த ஒரு விஷயம்தான் இது. நினச்சி கூட பார்க்க முடியாது. நம்ம அந்த ஸ்டேட்டில் இருந்தால் நம்ம அப்படி ஆகுமான்னு சத்தியமாக நினச்சி பார்க்க மாட்டோம். ஏன்னா நம்ம இருக்கிற அந்த நிலமையில அப்படிலாம் யோசிக்கவே முடியாது. பட் அந்த பொண்ணோட கனவு வந்து உண்மையாச்சு. அது அவங்க நினச்ச கனவை pirapanjam எப்படி கொடுத்தது அப்படின்ற உண்மையான வீடியோ ஆதாரத்தோட நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அண்ட் இந்த வீடியோ மூலயமா நீங்கள் வந்து தன்னம்பிக்கையை தான் பெறணுன்ற ஒரே எய்மோடு தான் நான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். வீடியோ பார்த்துட்டு யாராவது ஒருத்தருக்கு இது மூலயமா பலன் கிடைச்சிது, இது மூலயமா வாழ்க்கை மாறும்ன்ற தன்னம்பிக்கை என்னால் குடிக்க முடிஞ்சுதான், அதுவே எனக்கு பெரிய பாக்கியம் தான். அண்ட் வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. இன்னும் நீங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திட்டு பாருங்கள். கண்டிப்பாக என்னுடைய நோட்டிஃபிகேஷன் ஒன்றைக்கு ஒன்றே வரும். அண்ட் இவங்க டாக்டர் சங்கவி இப்போ ஆகியிருக்காங்க. ஆனால் 2016 நீயா நானா ஷோவில் இந்த பொண்ணு வந்து உட்காந்துருக்காங்க. என்ன டாபிக் பேசிஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து டாப்பர்ஸாக வழியில் வந்த ஸ்டூடெண்ட்ஸ் வர்சஸ் ப்ரைவேட் ஸ்கூலில் நல்லா நிறைய மார்க் மதிப்பெண் பெற்று வந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன டிஃப்ரென்ஸ், எந்த சூழ்நிலையிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி கோபிநாத் அவர்கள் டைட்டில் வச்சு பேச சொல்லியிருக்காங்க. இந்த சங்கவின்றவங்க திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவங்க, தென்காசி பக்கத்தில் ஒரு குக் கிராமத்தில் இருக்காங்க. அண்ட் அவங்க குடும்ப சூழ்நிலையை கேட்டால் இவங்க எப்படி இப்படி ஆனாங்க அப்படின்னு தான் நமக்கு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்கும். அவங்களுக்கு ஒரு 4 பேர் வந்து கூட பிறந்தவங்க இருக்காங்க. 2 சிஸ்டர்ஸ் அண்ட் 2 தம்பி இருக்காங்க. அவங்க குடும்பத்தில் பார்த்திங்கன்னா அவங்க அப்பா வந்து டீ கடையில் வேலை செய்கிறாரு. 300 ரூபாய் வாரம் ஃபுல்லாக வேலை செஞ்சாலும் 300 ரூபாய் தான். பட் அதையுமே குடிச்சு வீணாக்கிடுவார். அவங்க அம்மாவுக்கு மென்டலி கொஞ்சம் அன்ஸ்டேபிள், அதாவது தான் யார் அப்படின்றதெல்லாம் தெரியாது. இங்கே ஒன்று தெரியுது அங்கே ஒன்று தெரியுது அப்படின்ற மாதிரி பெணாத்துவாங்க. அதாவது மெடிக்கல் டேர்ம்ஸில் பார்த்திங்கன்னா ஹாலூசினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. ஆனால் பிள்ளைங்கள தெரியும் அவங்களுக்கு அடையாளம், இவங்க நம்ம பிள்ளைங்க அப்படின்ற மாதிரி தான் தெரியும், மற்றபடி எதுவுமே தெரியாது. அதாவது ரேஷன் கடையில் கொடுக்குற அந்த அரிசி வச்சு அந்த தண்ணி சாதம் மட்டும்தான் அவங்களுடைய உணவாக இருந்தது. லைட்டு அந்த மாதிரிலாம் எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லாத இடத்துலேருந்து வந்தவங்க தான் நம்ம சங்கவி. அண்ட் இவங்க கூட பிறந்தவங்கள இவங்க பார்த்துப்பாங்க. ஆனாவே வளர்ந்துக்கிட்டதா சொல்லும்போது எப்படி இருக்குது தெரியுமா? இப்போ நம்மலாம் ஒரு குழந்தைய பார்த்து பார்த்து வளர்க்குறோம், ஆனால் அவங்க எப்படி வளர்ந்தோன்னே தெரில அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சொல்லும் போது அவங்க கண்கள்லேயும் அவங்க மனசுலேருந்து அந்த வார்த்தை இருக்குது பாருங்கள், அப்படியே வலிக்கும். நமக்கு கேட்கும் போதே தெரியும், அதை ஃபீல் பண்ண முடியும் நம்மளால். நீயா நானா ஷோவோ டிவியோ அவங்களுக்கெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு குடுப்பனையும் இல்லாத ஒரு இடத்துல தான் இருந்திருக்காங்க. ஆனால் இவங்க வந்து பண்ணது ஒரே விஷயம் என்னென்னா, நல்லா படிக்கணும். 10th first mark எடுத்திருக்காங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சிருக்காங்க, நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. அடுத்து 11th 12th சொல்லிட்டு அவங்க படிப்பில் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அதாவது படிப்பு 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 மூலிமா வெளியில் வந்துடணும், டாக்டர் ஆகிடணும் அப்படின்ற ஒரு கனவு. ஆனால் எப்படி ஆக போகிறோம் அப்படிலாம் தெரியாது. டாக்டர் ஆகணும்னா கவர்மெண்ட் காலேஜில் படிக்கிறதுக்குமே கொஞ்சமாவது ஏதாவது செலவு பண்ணணும் இல்லையா? புக்ஸ் வாங்குறதுக்குமாவது ஏதாவது செலவு பண்ணணும். அதுக்குமே பேசிக்காக இல்லாத ஒரு இடத்துல தான் இருக்காங்க அவங்க. என்ன ஆக போகிறோம் எப்படி ஆக போகிறோம்னு தெரியாது. பட் அவங்க வந்து நினச்சதெல்லாம் டாக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும். இந்த எண்ணம் அவங்களுக்கு எப்படியெல்லாம் இந்த pirapanjam வேலை செஞ்சுருக்கு தெரியுமா? வேறு லெவலில் இப்படியெல்லாம் யோசிக்க நம்மளால் முடியவே முடியாது. பட் pirapanjam அங்கே நடத்தி கொடுத்துருக்குன்னு தான் நான் சொல்வேன்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க டாக்டர் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்காங்க. மார்க்கும் எடுத்தாச்சு. அவங்களுக்கு பக்கத்தில் ஒரு அண்ணன் இருக்கார். அவர் வந்து டெய்லராக இருந்திருக்காரு. அவர் ஃபேமிலி ஒய்ஃப் இருந்திருக்காங்க. ஸோ நல்லா பேசக்கூடிய ஒரு ஆள். இந்த டைட்டிலை பார்த்துட்டு, அதாவது நீயா நானால கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து நல்ல மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் வர்சஸ் ப்ரைவேட் ஸ்கூல் அப்படின்னு சொல்லும்போது சங்கவியை சென்னைக்கு அழைச்சிட்டு வர்றார். அதாவது சென்னைக்கு அழைச்சிட்டு வரதுக்கு காசும் அவரே தான். ட்ரெஸ்ஸு வந்து பேசிக்காக அவங்களுக்கு நல்ல ஒரு ட்ரெஸ் இல்லை. ஸோ ட்ரெஸ் வாங்கி கொடுத்து அவங்க அந்த ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து சங்கவியை கூப்பிட்டு வராங்க. இங்கே யோசிங்க, இந்த மாதிரி யாராவது பேசிக்காக ஃபஸ்ட்டு செய்வாங்களா? அவங்க செஞ்சுருக்காங்க. அங்கேயுமே வந்து pirapanjam வந்து அந்த சங்கவியோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை வந்து நிறைவேற்றிருக்குன்னே சொல்லலாம். சென்னைக்கு வராங்க, நீயா நானால கலந்துக்கிறாங்க. எப்படி பேசணும் என்னெல்லாம் தெரியாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷோவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அப்படி ஒரு ஷோ இருக்கிறதாகவும் தெரியாதுன்றாங்க, பார்த்தது இல்லைன்றாங்க. ஸோ பார்ட்டிசிபேட் பண்ணும்போது அவங்க சொல்லும் போதே அவங்க கண்கள் கலங்கிடுச்சு. அம்மா வந்து அன்ஸ்டேபிள், நான் அம்மா வந்து பீடி சுற்றுவாங்க, அப்பா வந்து டீ கடை, நாங்கள் 4 பசங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நல்லா மார்க் எடுத்துப்பேன், இன்னும் நிறையா மார்க் எடுத்துப்பேன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா அவங்க 1149 மார்க்ஸ் எடுத்திருக்காங்க, 196 கட் ஆஃப் எடுத்திருக்காங்க. அதுக்கே மெடிக்கல் சீட் வந்து ப்ரைவேட்டில் தான் கிடைக்கும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருந்திருக்காங்க. ஸோ இப்படி சொல்லும்போது கோபிநாத் அவர்கள், நீங்கள் டாக்டர் ஆகிட்டிங்கன்னா எப்படி ஃபீல் பண்ணுவீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக அப்படின்னு ஃபீல் பண்ணுவேன்னு சொல்லி அவங்க கண் கலங்கி அழுத அந்த ஒரு காட்சி universe மூலயமா எங்கெல்லாம் போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூகே, அமெரிக்கா, கலிஃபோர்னியா, இந்த மாதிரி வியட்நாம், இப்படி பல நாடுகளுக்கு போய் பல இடங்கள்லேருந்து அந்த நல்ல உள்ளங்களுக்கு போய் மனசை கஷ்டப்படுத்தி எப்படியாவது இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் ஒரு அமைப்பே உருவாக்கியிருக்காங்க, சீட்ஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு. அமைப்பின் மூலயமா இவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்துருக்காங்க ஆன்லைன் மூலயமாவே. அண்ட் சங்கவிக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா வந்து 2015 ஒரு பிரசிடெண்ட்டாக இருக்க சீட்ஸ் பிரசிடென்ட் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கோபிநாத் அவர்களை ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக அமெரிக்காவுக்கு வர வச்சிருந்திருக்காரு. அப்போ கோபிநாத் நம்பர் வாங்கி வச்சிருந்திருக்காரு. இந்த ப்ரோக்ராம் டெலிகாஸ்ட் ஆகி ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கோபிநாத்துக்கு ஃபோன் பண்ணி சங்கவி என்ன நான் பேசணும், நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க படிக்கிறதுக்கான எல்லா செலவுகளையும் அந்த அமைப்பு எடுத்துக்கிச்சு. இது எவ்வளோ பெரிய விஷயங்க. அவங்க அந்த பாப்பா வந்து சென்னைக்கு வர்றது ஒரு பெரிய விஷயம். இது வரைக்கும் வந்தது கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரங்க மூலமாக வருது. universe அங்கே ஒரு ஆளை வந்து நியமிச்சிருக்காங்க. அடுத்து வந்து நீயா நானால வராங்க, பேசுகிறாங்க, எல்லாரும் பேசுனாங்க. ஆனால் இவங்க மட்டும் பர்டிகுலர் ரொம்ப ஹைலைட் ஆகிட்டாங்க. ஏன்னா இவங்களோட எண்ணம் வந்து அந்த பிரபஞ்ச அலைகளில் அப்படியே கலந்துருச்சு. அது வந்து யாரெல்லாம் வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களோ அவங்களெல்லாம் ஈர்த்துருச்சு. ஸோ அவங்கெல்லாம் தானாகவே இதை பார்த்துட்டு அவங்க வந்து கோபிநாத்தை காண்டாக்ட் பண்ணுறாங்க. அண்ட் then சங்கவிக்கு நடக்க வேண்டிய ப்ராசஸ் எல்லாம் நடக்க ஆரம்பிச்சது. சீட் கொடுத்துருக்காங்க, அட்மிஷன் புக்ஸு, ட்ரெஸ்ஸு இதெல்லாமே சங்கவிக்கு எல்லாமே ஸ்பான்சர் பண்ணுறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் அது. சங்கவி பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முயற்சி. அங்கே முயற்சி, அவங்களுடைய படிப்பை விட்டுல ஹார்ட் ஒர்க் பண்ணி லைட் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் எல்லா கஷ்டங்களையும் தாங்கி, மன கஷ்டம் பண கஷ்டம் எல்லாத்தையும் தாண்டி அவங்க வந்து படிச்சிருக்காங்க. அந்த ஒரு முயற்சி செஞ்சாங்க. universe அதுக்கான வேலையை பார்த்துருச்சு.
பார்த்து டாக்டரும் ஆகி 2022 சூப்பராக. அடுத்து என்ன தெரியுமா, இந்த கொரோனா பீரியடில் பசங்கள்லாம் ஆன்லைனில் வராங்கள, அது ரொம்ப டார்ச்சராக இருக்குன்ற மாதிரி ஒரு டாபிக் வச்சுருந்தாங்க கோபிநாத். அதுக்கு நம்ம சங்கவி அவர்கள் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க. எவ்வளோ ப்ரைட் மொமெண்ட் இல்லை அது. பார்க்கவே ஏதோ நம்ம வீட்டில் ஒரு தங்கச்சி அப்படி போய் உட்கார்ற மாதிரி எனக்கெல்லாம் ஒரு ஃபீல் இருந்துச்சு. எவ்வளோ பேர் பார்த்துருப்பீங்க, இருந்தால் கூட இந்த ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரியை நம்ம வீடியோவில் ஷேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெருமிதமாக இருக்குது. அண்ட் அதை பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம நினச்சா universe வந்து கொடுக்கும். எப்படி கொடுக்கும்லாம் நம்ம இப்போ சங்கவியே நினச்சிருக்க மாட்டாங்க. இப்போ இவ்வளோ பேர் வந்து வெளிநாடுகள்லேருந்து வந்து நமக்கு உதவி செய்வாங்க, நான் வந்து விஜய் டிவியில் போவேன், கோபிநாத் அவர்கள்ட்ட பேசுவேன், இப்படிலாம் அவங்க நினச்சே பார்த்துருக்க மாட்டாங்க. கற்பனைக்கே எட்ட முடியாத அளவுக்கு இதெல்லாமே நடந்திருக்கு. நம்ம இப்போது ஜஸ்ட்டு நம்ம இருக்க சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் எப்படியே நினச்சி பாருங்களேன், அடுத்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து பெரிய பயங்கரமாக ஒரு பணக்கார ஆகிடுவீங்க அப்படின்னா நம்ம கற்பனையே போகாது. ஏன்னா நம்ம இருக்க சுச்சுவேஷன்லேயே நம்மளை போட்டு அதை வந்து அப்படியே இது பண்ணும், மிங்கிள் பண்ண வச்சிரும். ஸோ நீங்கள் வந்து எப்படியும் மாறுன்ற நம்பிக்கையை ஃபஸ்ட்டு விதைங்க மனசுக்குள்ளே. கொஞ்சம் கொஞ்சமாக மாறும், நம்ம நிலைமை மாறும். அதுக்கான ஸ்டெப்ஸையும் நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது universe வந்து அதை உங்கள்கிட்ட வந்து சேர்க்கும். அதே மாதிரி எல்லாத்துக்கும் நன்றி உள்ளதாகவும் இருங்க. நீங்கள் எல்லாருக்கும் நல்லதும் செய்யுங்க, நல்லதும் பேசுங்க. அப்படின்னும் போது சீக்கிரம் விரைவாக நீங்கள் நினைக்கக்கூடியது நடக்கும். பணமாக இருந்தாலும் அது பொருளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சீக்கிரம் சீக்கிரம் வந்து சேரும். இது உண்மையான ஒரு சம்பவம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனலாக இருக்கும்னு நான் ரொம்ப நம்புகிறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலமாக தெரிவிச்சுங்க. Thanks for வாட்சிங்.